Hello, welcome to Subha Adukkalai. நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ரொம்ப மணமான சின்ன வெங்காயம் பருப்பு சாம்பார் பார்க்கலாமா? நம்ம இந்த வெங்காய வெங்காய சாம்பார் வந்து லஞ்சுக்கும் உபயோகமாக இருக்கும், டிஃபனுக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சம் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணீர் வந்து நல்லா கொதி நிலைக்கு வரட்டும். நல்லா கொதித்த பிறகு நம்ம காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இது சின்ன வெங்காய சாம்பாருங்கிறதுனால நான் சின்ன வெங்காயம் வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் இதை எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ண வேண்டாம், முழுசாகவே போடுங்க, உங்களுக்கு சாம்பார் வந்து நல்லாயிருக்கும். இதில் மணத்துக்காக நான் இதில் கொஞ்சம் முருங்கைக்காயும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காயும் சின்ன வெங்காயமும் தக்காளியும் தான். ரொம்ப சிம்பிள் ரெசிபி. புதுசாக செய்கிறவங்க கூட, இந்த பிகினர்ஸ் கூட இந்த சாம்பார் வந்து ஈஸியாக செய்யலாம். அப்புறம் அதிகமாக அந்த ஆஃபீஸ் போகிறவங்க, ஆண்கள்லாம் அவங்களும் சமையல் பண்ணுறவங்க ஈஸியாக செய்யலாம். பாருங்கள், இதில் வந்து ஒரு தக்காளியும் ரெண்டு பச்சை மிளகாவும் எடுத்திருக்கேன். இந்த மாங்கொட்டை வந்து ஆப்ஷனல் தான், இதை போட்டால் நல்லா இருக்குங்கிறது. ஏன்னா புளிப்பு வந்து அதிகமாக சேர வேண்டாங்கிறதுனால நான் கொட்டையை மட்டும் நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து பருப்பு வந்து துவரம் பருப்பும் பாசி பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி, வரமிளகா, பச்சை மிளகா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். சாரி, வேக வச்சுருக்கேன். தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ நம்ம ரெடி பண்ணி எல்லாம் வச்சாச்சு. இப்போ பார்க்கலாம். இப்போ வெங்காயம் வந்து பாதி அளவுக்கு நமக்கு வெந்திருக்கும். பாருங்கள், வெந்திருக்குது. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கிறேன். சாம்பாருக்கு தேவையான பொடிகளையும் சேர்த்துடலாம். இதில் வந்து குழம்பு மிளகாய் பொடி வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா காய்கள்லாம் கம்மிங்கிறதுனால காரம் பார்த்து போடணும். வரமிளகாய் பொடியும் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். வரமல்லி பொடியும் ஒரு டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இப்போ புளி வந்து சின்ன எலுமிச்சைப்பழ அளவு தான் நான் இதில் எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் அளவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதையும் நான் இப்போ நான் கரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம மாங்கொட்டையும் சேர்க்குறோம், அதனால் பார்த்து புளிப்பு ஊற்றிக்கோங்க.
சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வேக வச்சுருந்த பருப்பை வந்து நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த முழு பருப்பாக இல்லாமல் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். அந்த பருப்பையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். அரைச்சி வச்சுருந்த தேங்காயும் நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காயில் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கலை, அப்படியே சீரகமும் சின்ன வெங்காயம் மட்டும்தான் சேர்த்துருந்தேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ண மல்லித்தழையும் சேர்த்துக்கோங்க. டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். ஈஸியாக செய்யலாம். சூடான இட்லிக்கு இந்த சாம்பார் அருமையாக இருக்கும். மதிய லஞ்சுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கொதிக்கணும். கடைசியாக நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். இருக்கட்டும். இப்போ இதை நம்ம மூடி வைக்கலாம். இன்றைக்கி வந்து நான் இந்த லஞ்சுக்காக நான் அவியல் ரெடி பண்ணியிருக்கேன். இது நாகர்கோவில் அவியல். நான் ஏற்கனவே இந்த ரெசிபி போட்டிருக்கிறேன், பாருங்கள். இப்போ இதில் காய்கறிலாம் அதிகமாக இருக்கிறதுனால நான் சாம்பார் வந்து இன்றைக்கி இந்த சின்ன வெங்காய சாம்பாரை சூஸ் பண்ணியிருக்கேன். சாம்பாரும் அவியலும் இன்றைக்கி லஞ்சு. இப்போ பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வந்து சாம்பாரை தாளித்து வச்சிடலாம். காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ தாளிக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன வடைச்சட்டி எடுத்திருக்கேன். அதில் வந்து கடலெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துருக்கேன். இதில் தாளிக்கிற பொருட்கள் வந்து எப்பவும் போல தான் நம்ம கடுகு, சீரகம், வெந்தயம். சீரகம் வெந்தயம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, நல்ல மணமாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகா, வரமிளகா, அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு மட்டும் நல்லா பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா செவந்து வரணும். வந்திருக்கு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு டீ சின்ன அரை டீஸ்பூன் அளவுக்கு காயப்பொடி சேர்த்துக்கோங்க. ரொம்ப மணமாக இருக்கும், அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. உங்களுடைய ஆதரவு எப்பவும் எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.